ட்ரம்ப்பினுடைய புதிய அறிவிப்பு சீனா மற்றும் அமெரிக்கா மத்தியில வந்து ஒரு trade war நடக்குதுன்னு தாங்க சொல்லணும். உங்களுக்கு நீங்க மட்டும் தான் எங்களுக்கு மேல போர் தொடுப்பீங்களா, நாங்களும் உங்க மேல போர் தொடுப்போம்னு சொல்லி 84% வரி வந்து விதிச்சிருக்கிறாங்க இல்லையா? இங்க கூட நமக்கு வந்து ஐடி துறையில வேலை வாய்ப்புகள் இருக்காது, இருப்பவர்களை வெளியேற்றக்கூடிய வேலைகள் செய்வார்கள். இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் வந்து இந்த பரஸ்பர வரி விதிப்பால் 27% வரி விதிப்பால் நமக்கு ஏற்படும். அதாவது அவருடைய அறிவிப்புக்கு வந்து எல்லா நாடுகளும் ஆமாம் ஜாமின்னு கும்பிடு போட்டுட்டு இவர் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மையா வந்து அமெரிக்காவுக்கு பயப்படும்னு நினைச்சுக்கிட்டாரு போல. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பணக்காரர்களுடைய பங்குகள் மொத்தமா அப்படியே வந்து இந்த trade war மூலியமாக வந்து சரிஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. இந்தியா மாதிரியான சில கண்ட்ரீஸ்கள் தான் வந்து எதிர்வினை ஆற்றல. ஸோ இந்தியாலாம் வந்து என்ஜாய் பண்ணதை தான் சொல்ல முடியும் இந்த ட்ரேட் வார்ல. ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரம்ப்பினுடைய பரஸ்பர வரி விதிப்பு. இது வந்து ஒரு இந்தியா முழுக்க, இந்தியா மட்டுமல்ல, ஒரு உலக நாடுகள் அனைத்துமே வந்து பார்த்து அச்சப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் வந்து இந்த பரஸ்பர வரி விதிப்பு ரெசிப்ரோக்கல் டேரிஃபை வந்து பார்த்தாங்க. இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபை நம்ம இம்போஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியர்கள் வந்து குறிப்பாக ஐடி துறையில வந்து கோலோச்சி இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ ஒருவேளை அமெரிக்காவில் ரிசெஷன் ஏற்பட்டானா அங்கே உள்ள இந்தியர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன் இங்கே கூட நமக்கு வந்து ஐடி துறையில வேலைவாய்ப்புகள் இருக்காது, இருப்பவர்களை வெளியேற்றக்கூடிய வேலைகள் செய்வார்கள். இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் வந்து இந்த பரஸ்பர வரி விதிப்பால் 27% வரி விதிப்பால் நமக்கு ஏற்படும் அப்படின்னு நம்ம வந்து அச்சப்பட்டுட்டு இருந்தோம். அதாவது பணம் இருப்பவன் வந்து பத்தும் செய்ய தோணும் அப்படின்ற ஒரு பழமொழி கூட உண்டு. அந்த பழமொழிக்கு ஏற்ப அமெரிக்கா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவங்களுடைய economy the world's number 1 biggest economy. So $20 trillion மேலே அவங்க கிட்ட இருக்கு. அவங்க தான் வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் இருக்காங்க. அவங்களோட டாலர் எல்லாருக்கும் பொதுவான டாலராகவும் இருக்கு. பணம் இவ்வளோ இருக்கிறதுனால சிறுபிள்ளைத்தனமாக தத்தர பிள்ளை மாதிரி என்ன வேணாலும் செய்ய தோணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. முதல்ல என்ன அறிவிப்பு செஞ்சாரு? இந்தந்த நாடுகள் எங்களுக்கு வந்து அதிகமாக வரி விதிக்கிறது எங்களுடைய பொருட்களுக்கு, ஆகையினால வந்து நாங்களும் வந்து அதுக்கு எதிராக வந்து வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் உங்களுடைய பொருட்கள் இங்கே வருவதற்கு இத்தனை சதவீத டேக்ஸ் நாங்கள் விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு 27% டேக்ஸை விதிச்சாருன்னு வச்சுக்கோங்க.
அண்டை நாடான ஸ்ரீலங்காவிற்கு ஒரு 44% நம்ம விதிச்சதெல்லாம் பார்த்தோம். ஸோ நம்ம அதுக்கு உண்டான அனாலிசிஸை நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். நம்மளுடைய இ தமிழ் சேனலில் நானே அதை பற்றி பேசியிருக்கிறேன். இதனால் வந்து இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய சாதகங்கள், பாதகங்கள் என்னென்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும், நம்மளுடைய இண்டஸ்ட்ரீஸில் எது எதெல்லாம் வந்து ஒரு எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை எல்லாத்தையும் நம்ம வந்து பேசியிருக்கிறோம். ஃபைன். இப்போ நம்ம வந்து ட்ரம்ப்பினுடைய புதிய அறிவிப்பு, சீனா மற்றும் அமெரிக்கா மத்தியில் வந்து ஒரு trade war நடக்குதுன்னு தாங்க சொல்லணும். trade war சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா விதித்த விதிக்கு சீனா அவங்க வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக நாங்களும் விதிப்போம், உங்களுக்கு நீங்கள் மட்டும் தான் எங்களுக்கு மேலே போர் தொடுப்பீங்களா, நாங்களும் உங்க மேலே போர் தொடுப்போம்னு சொல்லி 84% வரி வந்து விதிச்சிருக்கிறாங்க இல்லையா? உதாரணத்திற்கு அமெரிக்காவில் உள்ள இந்த நோட்டு, அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய நோட்டு China வில் இம்போர்ட் ஆகுது அப்படின்னா China வில் அந்த நோட்டினோட மதிப்பு 100 ரூபாய் இந்த நோட்டு அப்படின்னா 184 ரூபாய் வந்து விற்பனையாகும். அப்போ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பாருங்க உயர்வு பாருங்க. அந்த மாதிரி china வந்து ஆக்கியிருக்கிறத பார்க்குறோம். பதிலடியாக அமெரிக்கா 125% வரி விதிப்பை வந்து உயர்த்தினார். நேற்று தினம் நம்ம செய்திகள்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி நாளொன்றுக்கு ஒவ்வொரு விதமாகவும் இந்த பரஸ்பர வரி விதிக்கும் போதே எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொருளாதார வல்லுநர்கள் பல நாடுகள் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு தவறான ஒரு அணுகுமுறை, இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு அணுகுமுறை. Trump வந்து விட்டாரு, அவர் ஜெயிச்சிட்டாரு, அவர் வந்து அரியணையில ஏறிட்டாரு, அவர் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி, அவர் உலகத்திலேயே வேர்ல்ட்ஸ் பவர்ஃபுல் பர்சன், அதெல்லாம் ஒரு பக்கம். ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள் என்பது எல்லா நாட்டுகளுக்கும் வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவு. அதனால நீங்க இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இது முட்டாள்தனமான முடிவுன்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க. ஆனா நம்ம Trump அதெல்லாம் கேட்பாரா? அவர் எவ்வளவு பெரிய ஆளு, தான் போட்டது தான் சட்டம், நான் நினைக்கிறது தான், நான் எனக்கு தக்கவாறு நான் வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணாரு, வரிகளை விதிச்சாரு. சீனா மேல 125% வரி விதிச்சாரு. இப்போ சீனா பதிலடி கொடுக்கும் பட்சத்துல வந்து இப்போ என்ன ஒரு அறிவிப்பு அண்மையில ஒன்று வெளியிட்டு இருக்கிறாரு, எந்தெந்த நாடுகள்லாம் நாங்கள் விதித்த பரஸ்பர வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லையோ அவர்களுக்கெல்லாம் வந்து நாம் அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு அந்த சார்ட் போர்டில் வந்து முதல் நாள் வந்து ஒயிட் ஹவுஸ்க்கு வெளியே வந்து விளக்குனார் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணுறோம், ஒரு 90 நாட்களுக்கு நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணுறோம், அதன் பிறகு நாங்கள் வந்து முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் முன்னாடி தான், ஒரு 4 நாள் முன்னாடி தான் வந்து ஒரு அறிவிப்பை செஞ்சார். அதாவது அவருடைய அறிவிப்புக்கு வந்து எல்லா நாடுகளும் ஆமாம் ஜாமின்னு கும்பிடு போட்டுட்டு இவர் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மையா வந்து அமெரிக்காவுக்கு பயப்படுன்னு நினச்சிக்கிட்டாரு போல. ஆனால் முதலடியாக சீனா வந்து பதிலடி கொடுத்தது. சீனாவுக்கு பிறகு யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பிய நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அவர்களும் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பதிலடி கொடுக்க வந்துட்டாங்க, முன் வந்துட்டாங்க. அவங்க 26% பரஸ்பர வரியை வந்து விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது இம்பேக்டை உணர்றாரு. உணர்ந்து என்ன பண்றாரு, அதனுடைய நம்ம எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் நாங்கள் பரஸ்பர வரி விதிச்சு அவங்க எங்களுக்கு எதிர்வினை ஆற்றாத நாடுகளுக்கு வந்து நாங்கள் 90 நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம், ஒரு 3 மாசத்துக்கு பாஸ் பண்ணி வைக்கிறோம்ப்பா. சும்மா நாங்கள் என்ன உளலாய்க்கு வந்து நாங்கள் செஞ்சோம், அதனால அதுக்கெல்லாம் நீங்கள் கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் இருங்க, ஒரு 90 நாளைக்கு இருங்க அப்படின்ற மாதிரி எதிராக இருக்கக்கூடிய நாடுகள்லாம் கொடுத்த அடியினுடைய எதிரொலியா வந்து இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்த ட்ரேடு வாருங்கிறது இந்தியா, அதாவது உலகம் முழுக்க வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய மேனுஃபேக்சரர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஆப்பிள், டெஸ்லா, இந்த மாதிரி பல கம்பெனிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, XY, அவங்க எல்லாம் நம்ம அமெரிக்காக்குள்ளேயே வந்துருவாங்க, நம்ம அமெரிக்காக்குள்ளேயே வந்து மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்மளுடைய அமெரிக்கர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சிரும், நம்ம அமெரிக்கர்கள் வந்து ஒரு வளர்ச்சி பெற்றுருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செஞ்சாரு. ஆனால் அது வந்து பேப்பர் அளவில் இருக்குமே தவிர நடைமுறை சாத்தியமா? அங்குள்ள அமெரிக்கர்கள் வந்து வேலை செய்ய தயாராக இருக்கிறார்களா? அங்கே வந்து லேபர் ஃபோர்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. அது வந்து ஒரு மேனுஃபேக்சரருடைய தகுந்தவாறு தான் வந்து அமெரிக்காவுக்கு இருக்கா? இதனால வந்து அவங்க வெளிநாட்டுக்கு போனாங்க. இவைகளெல்லாம் வந்து எந்த ஒரு சிந்தனைக்கும் உட்படுத்தாமல் ஒரு எதேச்ச அதிகாரத்தோடு இப்படியான ஒரு செயல்களில் ஈடுபட்டார் Trump. இதன் மூலியமாக இப்போ சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகும் இல்லையா, எத்தனையோ பொருட்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் நிச்சயமாக வந்து சீனா வந்து அமெரிக்காவுக்கு போக முடியாத, இனி வந்து அமெரிக்காவினுடைய தொழிலாளர்கள், அதாவது மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சீனாவில் தயாரிக்க முடியாத, ஏன்னா இப்போ எத்தனையோ ஐஃபோன்ஸ்லாம் வந்து அங்கே தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க சீனாவில். ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ ஒன் நைட்டில் வந்து நம்ம வந்து நிப்பாட்டிட முடியாது. பட் ஆனால் செஞ்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இனி மூவிங் ஃபார்வர்டு வந்து செய்ய முடியவே முடியாத அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கக்கூடிய 4 மடங்கு 5 மடங்கு உயர்ந்திருக்கக்கூடிய விவகாரங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ அங்கே முற்றிலுமா வந்து சைனாவில் வந்து தடைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அங்கே யூஎஸ்னுடைய மேனுஃபேக்சரர்ஸ்க்கு. ஃபைன். இப்போ சீனாவில இருந்து அமெரிக்காவுக்கு போகும் இல்லையா, அந்த பொருட்கள் வந்து முற்றிலுமா வந்து இப்போ தடைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நிச்சயமா வந்து ட்ரேட் நடக்காது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில். சீனாலேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் அமெரிக்காவில் இம்போர்ட் ஆகிறது ரொம்ப சாத்தியமற்ற ஒரு தன்மையாக தான் இப்போ இருக்கு. அது என்னென்ன பொருட்கள், அந்த பொருட்களை வந்து இந்தியா வந்து பூர்த்தி செய்யுமா, இந்தியா அமெரிக்காவுக்கு வந்து தரலாம் இல்லையா, இது வந்து எவ்வளோ பெரிய அட்வான்டேஜ். ஸோ அந்த பொருட்கள்லாம் நம்ம எந்தெந்த பொருட்கள்லாம் வந்து சீனா வந்து அனுப்புது, இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு அந்த இடத்த மார்க்கெட்டை பிடிக்க போகுது அப்படிங்கிறதையும் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொபைல் ஃபோன்ஸு, ஸோ மொபைல் ஃபோன்ஸினுடைய மேனுஃபேக்சர்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீனாவில் தான் நடக்குது. ஸோ இந்தியாவுக்கு மொபைல் ஃபோன்ஸினுடைய மேனுஃபேக்சர்ஸ் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் லேப்டாப்ஸ் வந்து இங்கே மேனுஃபேக்சர்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
டாய்ஸ், அதாவதுங்க பொம்மைகள் டாய்ஸ்னாலே வந்து சீனாவுடைய டாய்கள் தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்து வரக்கூடிய அளவுக்கு பொம்மைகள் அனைத்துமே வந்து சீனாவோட ப்ராடக்ட் தான் அப்படின்ற அளவுக்கு வந்து மக்கள் வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துது. ஸோ அந்த டாய்ஸினுடைய எக்ஸ்போர்ட்டை வந்து இனி இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு வந்து விற்பனை செய்யலாம், அந்த ஒரு அட்வான்டேஜஸ் இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் ஃபர்னிச்சர்ஸு, எல்இடி பல்ப்ஸு, அப்புறம் ஃபெஸ்டிவல் டெக்கரேஷன்ஸ், இப்போ அங்கே கிறிஸ்மஸ்லாம் வந்து சில டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க, அந்த திங்ஸு. அதே போல் நம்மளுடைய சிவகங்கையில் வந்து பட்டாசு ஆலையெல்லாம் இருக்குது. ஸோ சீனாவுடைய பட்டாசு வந்து இப்போ நிச்சயமாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகுவதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவாக இருக்குது. ஸோ அந்த பொருட்களை எல்லாம் வந்து இப்போ குறிப்பாக ஃபயர் கிராக்கர்ஸ்க்கு கூட, நம்ம சிவகங்கை கிராக்கர்ஸ்க்கு கூட ஒரு பூஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க அமெரிக்காவுக்கு வந்து அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் ஆனால் china இது சீனாவுக்கு அதாவது அமெரிக்காவிலேருந்து சீனாவுக்கு வருது இல்லையா, அது வந்து பெருசாக நம்மளுடைய இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சர்ஸ்க்கு வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வந்து நம்ம அவ்வளோ வலுவான ஒரு உறுதியான ஒரு கட்டமைப்பு கிடையாது. பட் ஆனால் இந்தியா வந்து சர்வீஸ் செக்டரில் தான் வந்து தி பெஸ்ட்டுன்னு நமக்கே தெரியும். ஸோ ஐடி செக்டாரில் பார்த்தோம்னா சர்வீஸ் செக்டரில் தான் நம்மளுடைய இந்தியன் லேபர் ஃபோர்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம அதில் கவனம் செலுத்திட்டு இருக்கிறோம். நம்ம அதுதான் வந்து முழுக்க முழுக்க நம்ம அட்வான்டேஜஸாக இருக்கணும்னு வைங்க. ஸோ china அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு நம்ம நிச்சயமாக வந்து ஈடு கொடுக்கவே முடியாது. பட் ஆனால் அக்ரிகல்ச்சரல் திங்ஸு, சோயா பீன்ஸ் மாதிரியான ஒரு சில அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் வேணால் நம்ம வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. ஸோ இவ்வளவு நெருக்கடியில் பலருடைய பங்கு சந்தைகள், குறிப்பாக கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பணக்காரர்களுடைய பங்குகள் மொத்தமாக அப்படியே வந்து இந்த trade war மூலியமாக வந்து சரிஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. ஸோ trade வாருக்கு இந்தியா மாதிரியான சில கண்ட்ரீஸ்கள் தான் வந்து எதிர்வினை ஆற்றல. ஸோ இந்தியாலாம் வந்து என்ஜாய் பண்ணதை தான் சொல்ல முடியும் இந்த trade வாரில். ஸோ அமெரிக்காவும் சீனாவும் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கான வாய்ப்புகள் தான் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் மாண்புமிகு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களே வந்து சொன்னதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ சீனாவிலேருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய, இப்போ நான் பட்டியலிட்டல டாய்ஸு, லேப்டாப்ஸு, இன்னும் ஃபர்னிச்சர்ஸ், இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் வந்து china ஏற்கனவே உற்பத்தி பண்ணி வச்சிருப்பான். அது அமெரிக்காவுக்கு போகணும். அமெரிக்காவுக்கு போகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ இங்கே இருக்கக்கூடிய நாடுகள், இந்தியா, பங்களாதேஷ், இன்னும் அண்டை நாடுகளுக்கு தான் வந்து கப்பலை திருப்பி விடுவான், வாங்க நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்நிய முதலீடுகள் ஒரு பக்கம் இந்தியாவுக்கு வந்தாலும் கூட இப்போ நாம make in India, start up India அப்படின்லாம் நம்ம வந்து இப்போ நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கக்கூடாத அளவுக்கு வந்து அவைகள் எல்லாம் வந்து செய்யணும், அரசு செய்யணுங்கிற பொருளாதார வல்லுநர்கள் இதன் மூலியமாக வைக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இறுதியாக கோல்டு. ஸோ கோல்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அமெரிக்காவுடைய ஒரு பங்கு சந்தையினுடைய நிபுணர் அவர் 38% வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் சொன்ன காரணம் வந்து இப்போ நமக்கு இருக்கக்கூடிய தங்கங்கள் நாடு முழுக்க இருக்கக்கூடியது பார்க்குறோம். தங்கங்களை வந்து நம்ம தேடி அதை வந்து எடுக்கணும். ஸோ அது வந்து எடுத்து கூடுதலாக வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து தங்கத்தினுடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு கால்குலேஷனில் ஒரு அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தை நிபுணர் வந்து சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் இந்தியன் எக்கானமிஸ்ட் பல பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்போதெல்லாம் வந்து உலகத்துல வந்து ஒரு வார் ஏற்படுகிறதோ, ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுகிறதோ, நிச்சயமாக அப்போதெல்லாம் வந்து தங்கம் வந்து குறைவதற்கான சாத்தியங்கள் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க, பார்க்குறோம். ஸோ தங்கங்கள் வந்து இப்போ குறிப்பாக வரலாறை கூட குறிப்பிடுறாங்க. 1971 வந்து பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் வந்து கோல்டுனோட ரேட்டு ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு. 71ல தான் வந்து பிரிட்டிஷ், அதாவது பிரிட்டிஷ் கையில தான் இருந்துச்சு கோல்டனுடைய ரேட்டை வந்து முடிவு பண்ணுறதுல. ஸோ பிரிட்டிஷ் விட்டுட்டு போயிட்டான் 1971ல. அதுக்கப்புறம் அது based on market demand and supply லெவலில் வந்து அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ 1980ல் ஒரு ஆயில் கிரைசிஸ் வருது. ஆயில் கிரைசிஸில் வந்து இந்திய உலக நாடுகள்லாம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வரும்போது அப்போ 4 மடங்கு உயர்கிறது. அப்புறம் 1980லேருந்து கிட்டத்தட்ட 2007 வரைக்குமே வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலையில இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. 2007க்கு அப்புறம் வந்து அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ரிசெஷன் ஏற்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ரிசெஷன்லேருந்து நம்ம இந்தியா வந்து எப்படியோ பாதுகாக்கப்பட்டுருச்சு. அந்த பாதுகாக்கப்பட்டது வந்து குறிப்பாக அது ஒரு நம்மளுடைய அப்போதைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் பொருளாதார வல்லுநர் அப்படி அவர் மிகப்பெரிய பங்காற்றினார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு புறம், அது ஒரு புறம் ரிசெஷன் ஏற்பட்ட போதும் கூட 5 மடங்கு வந்து விலையேற்றம் வந்து நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பொருளாதார வல்லுநர்கள் கடந்த கால வரலாற்றோட ஒப்பிட்டு சொல்றாங்க. ஸோ தங்கத்துல வந்து இனி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. 24 கேரட் கோல்டு வந்து இந்த இயர் எண்டுக்குள்ள வந்து 75,000 to 80,000 கூட போயிடும். ஸோ இப்போவே நம்ம பார்க்குறோம் 70,000 மேலே தான் வந்து இருக்குது. ஸோ இன்னும் 80,000 போனால் கூட வந்து ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஸோ இது வந்து நிச்சயமாக இப்போ வந்து தங்கத்துக்கு போட வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம் தான் இது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் பங்கு சந்தை பக்கம் போயிடவே போயிடாதீங்க. ஏன்னா இப்போ ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான் வந்து பங்கு சந்தை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கடந்த ஆண்டில், கடந்த அகாடமிக் இயர்லேயே அவங்க என்ன ஒப்பிடுறாங்க அப்படின்னா, ஸ்டாக் மார்க்கெட்டு வெறும் 4 to 5% தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் ஆனால் கோல்டு பார்த்தோம் அப்படின்னா 50% ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து கோல்டு வந்து தந்திருக்கு ரிட்டர்ன்ஸ். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்லையும் வந்து கோல்டை போடுங்க, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இப்போதைக்கு கிட்டே போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் வந்து எச்சரிக்கிறதையும் பார்க்க முடியுது. தொடர்ந்து இது மாதிரியான சர்வதேச உள்ளூர் செய்திகளை வந்து அறிந்து கொள்வதற்கு ETamil நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.